சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசிய பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்கள் ராகுல் காந்தியை மிகவும் கடுமையாக விமர்சித்து பேசினார். தேர்தல் ஆணைய விவகாரத்தில் ராகுல் காந்தி என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்றும், மேலும் சோனியா காந்தியின் குடியுரிமை பற்றியும் தெளிவாக அந்த வீடியோவில் அவர் பேசியுள்ளார். பேராசிரியர் பேசிய அந்த வீடியோ உங்கள் பார்வைக்கு.
இப்போ தேர்தல் ஆணையம் பற்றி பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எஸ்பெஷலி பாருங்க, பீகார்ல ஆரம்பிச்சு இந்த விவகாரம். பீகார்லேருந்து கிட்டத்தட்ட 64 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலேருந்து நீக்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அரௌண்ட் வந்து ஒரு 7 lakhs members இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை புதுசாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இங்கே நார்த் இந்தியன்ஸ் இங்கே இருக்கும்போது அப்போது நார்த் இந்தியன்ஸை இங்கே தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டிருக்காங்க, அந்தளவுக்கு மனசு இல்லை. அதே மாதிரி பீகாரில் இருக்கும்போது மைக்ரேட் பண்ணி இங்கே வந்திருக்கக்கூடியவங்க அவங்க இடத்துக்கே போகணும், இந்த பட்டியலேருந்து நீக்கணும்னு எடுத்தால் அதுக்கு எதிர்ப்பும் கிளம்புது. இது எப்படி புரிதல் ஏற்படும்? என்ன முரண்பாடு சார் இது?
ரெண்டுலேயுமே எதிர்கட்சிகளுக்கு லாபம், அவ்வளோதான்.
எந்த வகையில் சார்?
பீகாரில் அந்த 65 லட்சம் பேர் எடுத்து விட்டவங்க இருந்தால் இவங்களுக்கு அதிக ஓட்டு வரும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அதில் நிறைய பேர் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரங்க, ரோஹிங்கியா நேஷ்னாலிட்டி உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
எஸ்,
அதெல்லாம் அந்த எதிர்கட்சிகளுக்கு தான் பலனளிக்கும். அதனால் அதை எடுத்து விடலாம், அதை எடுத்து விட்டால் தப்பு அப்படின்றது அவங்களுடைய அணுகுமுறையாக இருக்குது. அதில் அது முழுக்க செய்கிறது தேர்தல் கமிஷன் தானே பட்டியலை திருத்தி சரி பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் இல்லையே. அது வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பதும் அதை மேம்படுத்துவதும் விட்டதை சேர்ப்பதும் சேர்த்ததில் தவறு இருந்தால் அதை எடுத்து விடுவதும் எலெக்ஷன் கமிஷன் ஒர்க், இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒர்க் கிடையாது. அதில் எதுக்கு பிஜேபி எதிர்த்து பேச வேண்டிய, பிஜேபி மோடியை பார்த்து ஓட்டு சோறுன்னு பேசுறதுக்கு என்ன இருக்குது?
அந்த எலெக்ஷன் ஸ்டோல் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. திரும்ப திரும்ப வந்து பார்க்கும்போது பதவியும் எடுத்துக்கிட்டாரு, இந்த மாதிரி எல்லாமே திருடிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்றாங்க.
யாரு ஓட்டு?
அந்த மீனிங்ல பேசும்போது பாஜக மீது குற்றச்சாட்டு பயங்கரமா வச்சுட்டு இருக்காங்க சார்.
ஏங்க நீங்கள் என்ன சம்மந்தம்லாம் பேசிட்டே இருக்கிறீங்க? உங்கள் வீட்டில் நகை காணான்னா பக்கத்தில் உள்ள உங்கள் ஊர் போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ரோட்டில் உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
ம்
எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா? இவ்வளோ ஓட்டு காணாமல, இவ்வளோ ஆதாரங்கள் கையில் வச்சுருக்கீங்கல்ல, அதை ஏன் பார்லிமெண்ட்லேயும் நீங்கள் பேசலை, எலெக்ஷன் கமிஷன்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணல?
ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இல்லை, அதான் சார் கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
என்ன எங்கே கேஸெல்லாம் போகல, கம்ப்ளைண்ட் எலெக்ஷன் கமிஷன் இதுவரை கொடுக்கலையே. அவங்க ஒரு டெக்ளரேஷன்லாம் அனுப்பிச்சு அந்த ஃபார்மேட்டில் ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்கலையே. நீங்கள் எஸ்ஐஆர் கேஸ் வேற, அது வேற.
சாரி கேட்க சொல்லியிருந்தாங்க. அப்படி
இந்த ஓட்டு திருட்டுலாம் ஓட்டு தெஃப்ட்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, பண்ணவே இல்லை, கொடுக்கவே இல்லை.
அது அங்கே பேசல. ஆமாம் ஆமாம்,
அவங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். இப்போ ஏன் ஒருத்தர் வீட்டில் ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, ரோட்டில் குய்ய முறைன்னு கத்துனா என்ன அர்த்தம்? நான் ஊர் வலம் போவேன், நான் போய் சாலையை மறியல் பண்ணுவேன். டேய் நீ இதெல்லாம் பண்ண வேணாம்டா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுறான கம்ப்ளைண்ட் தர மாட்டேங்கிறீங்க, எது கரெக்டு? ஒரு ஏட்டையாவை பார்த்து இப்போ என் வீட்டில் இந்த பொருள் திருட்டு போயிடுச்சு ஏட்டையா, நான் இதனால் சந்தேகிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு சந்தேகம் யாரு மேலே இல்லை, நீ கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு லெட்டர் தர வேண்டாமா? கொடுக்கவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் வேற கேட்குதுங்க திரும்ப திரும்பி, ராகுலுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருச்சு எலெக்ஷன் கமிஷன், உங்கள் இதை வந்து உறுதிமொழி படிவத்தோட கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்டுருச்சு.
கொடுங்க கேட்டிருக்காங்க அதெல்லாம்.
அப்புறம் ஏன் தரல? என்னங்க நீங்கள் யாராவது ஒரு காங்கிரஸ்கார்ட்ட ஃபோன்லேயே அது கேட்டு வந்து என்னை கேட்கலாம்ல. நீங்கள்
ஆனால் பாருங்க சார், இறந்தவர்கள் என இருக்கக்கூடியவங்க அவங்களும் நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெல்லியிலன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு.
22 லட்சம் பேர் செத்து போனதா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குங்க. 65 லட்சம் பேரை நீக்குனதில் 22 லட்சம் பேர் செத்து போனவங்க அவங்க பேர் பட்டியலில் இருக்குது, நீக்கப்படாமல் அதை நீக்கியிருக்கு எலெக்ஷன் கமிஷன். சரியா? அதில் 22 லட்சம் பேர் நீக்குனதில் ஒரு 4-5 பேர் வந்து எரராக கூட இருக்கலாம்.
எரராக கொடுக்கலாம். அதான் போய் இப்போ அங்கே என்ன வீடு வீட்டுக்கு மோடியும் அமித்ஷாஜியுமா போய் பட்டியல் சரி பார்க்குறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த ஆர்டிஓ, தாசில்தார், கமிஷனர், தலையாரி, விஏஓ தான் போகிறாங்க. அதில் ஏதாவது பை ஓவர் ஸ்கிப்பிங், ஓவர் சைட்டில் மிஸ்ஸிங் அதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
ஸோ இந்த மாதிரி
இப்போ இந்த ராகுல் காந்தி என்ன பண்ணணும்னா, அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ குடிக்கக்கூடாது டெல்லியில் வச்சு இந்த 4 பேரையும் எலெக்ஷன் கமிஷனில் மறுபடியும் ஒரு மனு வாங்கி இவங்க தவறுதலாக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, இவங்களை வாக்காளர் பட்டியலில் சேருங்கன்னு அந்த 4 பேருக்குமா ஒரு ஃபார்மேட் வாங்கி கொடுக்கணும். அவர் அதை செய்யாமல் உட்காந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட்டியலை சேர்க்க வேண்டாமா? கேளுங்க ராகுல் காந்திட்ட. நீங்கள் 1980 சோனியா அக்கா ஓட்டு போட்டிருக்காங்க, தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. 80ல் அவங்க இந்தியன் சிட்டிசன் ஆகலை, எப்படி ஓட்டு போட்டாங்க?
அப்போ அதே மாதிரி தான் இப்போ நிறைய ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஏன் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்கள், ராகுல் காந்திட்ட கேளுங்க. 1980 சோனியா அம்மையார் வாக்களிக்கும் போது இந்திய குடியுரிமை பெறவில்லை. அவங்க 84 இந்திரா காந்தி அம்மா சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு தான் இந்திய குடியுரிமை வாங்கினாங்க. தான் புருஷன் பிரதமர் ஆயிடுவார்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்தியன் சிட்டிசன் ஆனாங்க. தெரிஞ்சுங்க, அது வரைக்கும் அவங்க இத்தாலி சிட்டிசன் தான், புரியுதா? ஆனால் 80 தேர்தலில் எப்படி ஓட்டு போட்டாங்க? இந்திய குடியுரிமை பெறாத ஒருத்தர் இந்தியாவில் வாக்களிக்க முடியுமா? இது தண்டனைக்குரிய குற்றம் இல்லையா? எப்படி வாக்களிச்சாங்க? அப்போ உள்ள எலெக்ஷன் கமிஷன் எப்படி இதெல்லாம் அனுமதிச்சது?
என்னங்க சார் இந்த 4 பேர் பற்றி கேட்டால் நீங்கள் அவங்கள எழுதுறீங்க?
இது கேட்ட நீ கேட்ட நாங்களும் கேட்போம்லம்மா.
ம்.
நீங்கள் கேட்குறீங்கல்ல, பார்லிமெண்ட்டில் கேட்குறீங்க, மீடியாவில் கேட்குறீங்க, ஊரெல்லாம் ஊச்சு ஊழையிடுறீங்க. நீங்கள் கேட்குறீங்க, நாங்களும் கேட்குறோம். எதிர்கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ
அப்போ அதுக்கும் பதில் இல்லை, இதுக்கும் பதில் இல்லை.
நிச்சயம் இல்லை. அதுக்கு பதில் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும், நாங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் நீங்கள் ஓட்டு போட்டதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். அது செத்து போயிட்டாங்க 4 பேருன்னா அதை எலெக்ஷன் கமிஷன் கவனத்துக்கு கொண்டு வந்து தப்பாக பண்ணிட்டீங்க, உயிரோடு இருக்கிறவங்க இறந்துட்டு தான் தவறு, ஏதோ தவறு நடந்திருக்கு, அது டைப்போ எரராக இருக்கலாம், டெக்னிக்கல் எரராக இருக்கலாம், இவங்க 4 பேரை சேர்த்துருங்கன்னு சேர்க்கறதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதில் பண்ணணும்.
ம்.
இதில் துக்ளக் சோ வந்து சினிமா கதைவசனம் எழுதி நடிச்சிருப்பாங்க, அவரும் நாகேஷும். நான் நினைக்கிறேன் தேன்மலைன்னு ஒரு படம் நினைக்கிறேன், பழைய படம்.
ஓகே.
அதில் ஒரு பத்திரிகை நடத்துவாங்க அவங்க, நாகேஷும் சோ.
ம்.
அப்போ ஒருத்தர் கோபமாக வருவார், என்னையா நீங்கள் உங்கள் பத்திரிகையில் என் படத்தை போட்டு இறந்து விட்டார் வருந்துகிறோம் அப்படின்னு போட்டிருக்கீங்க, நான் உயிரோடு இருக்கேன் அப்படிம்பார்.
ம். ம்.
டேய் என்னடா உயிரோடு இருக்காரா அப்படின்னு. ஆமாடா ஏதோ தப்பு நடந்துச்சுடா, ஃபோட்டோ கிட்ட மாற்றி போட்டோமா என்னன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு, சார் சார் மன்னிச்சுங்க சார், நாளைக்கே நாங்கள் அதை மாற்றி போட்டுறோம், உங்கள் படத்தை போட்டு இறந்து விட்டார் என்று சொன்னது தவறு, அவர் உயிருடன் தான் இருக்கிறார், வருந்துகிறோம், போட்டுறோம் சார் அப்படின்னு. உயிருடன் தான் இருக்கிறார், வருந்துகிறோம்.
வருந்துகிறோம்.
அந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கார் rahulgandhi. So comedy, meaningful comedy. இவர் காமெடி பெரிய காமெடியாக இருக்கு.